அரியலூர் மாவட்டத்திலிருந்து நான் உங்கள் புல்லட் பாஸ்கரன். யார் அந்த சார்? அந்த SIR அந்த வார்த்தை வந்தாலே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் சரி, கட்சி தலைவர்களுக்கும் சரி ஒரு பயம் வந்துடும். யார் அந்த சார்? Tamilnadu முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா, இல்லை இடம் பெயர்ந்தவர்களா, அவர்களுக்கு இரட்டை குடியுரிமை இருக்கிறதா, இல்லை இரட்டை வாக்குரிமை இருக்கிறதா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் பெயர் சேர்த்தல் பெயர் நீக்கல் இது நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த திராவிட மாடல் அரசுக்கு எங்க நமக்கு அந்த கள்ள ஓட்டு விழாதோ திருட்டு ஓட்டு விழாதோ என்ற நோக்கத்தோடு இவர்களை களை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடைய ஊழியர்களைத்தான் இதில் அதிகாரிகளாக நியமனம் செய்கிறார்கள். ஆனால் இருந்தும் என்ன பயன்? மாநில அரசு பயப்படுது. எதற்காக பயப்படுது? இவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம இங்க 2 ஓட்டு கள்ள ஓட்டு போட முடியாது, அங்க 10 ஓட்டு கள்ள போட்டு போட முடியாது, நாம ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது வேண்டாம் அது வேண்டாம். ஏப்பா சிம்பிளான விஷயம், ஒவ்வொரு கட்சியிலையும் பூத் லெவல் ஏஜென்ட்னு ஒருத்தவங்களை நியமனம் பண்ணுவாங்க. அவங்க அரசு அதிகாரிகளிடம் இந்த வார்டுல இந்த பூத்துல இந்த நபர் இறந்து விட்டார்னா இறந்து விட்டார், இவரை பெயரை நீக்குங்கன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்குது. இவர் படிப்பு முடித்து விட்டார், இவர் 18 வயசு பூர்த்தி ஆயிட்டார், அவருக்கு வாக்களிக்கும் உரிமை உள்ளது அப்படின்னு சொல்லி புதிதாக வாக்காளர்களை அவரை தேர்வு செய்வதற்காகத்தான் அந்த booth level agent BLA 2. So ஒவ்வொரு கட்சியும் இதை சரியான முறையில் பூத் அமைத்து இது ஒவ்வொரு கட்சியும் கடைபிடித்தாலே இங்க திருட்டு ஓட்டுக்கும் வேலை இல்லை, கள்ள ஓட்டும் போட முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் என்ன பயம் வருது? நீங்க திருட்டு ஓட்டு போட முடியாது, இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. இதையெல்லாம் களையெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நகர்வாக ஒவ்வொரு இடத்திலையும் களையெடுத்து வருகிறது நம்மளுடைய மத்திய அரசாங்கம். இது முழுமையாக களையெடுக்கப்படும். இங்க நேர்மையான நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசாங்கம் தமிழகத்தில், இந்தியாவில் அமைந்துவிட்டது. தமிழகத்தில் வெகு விரைவில் அமையும். பாரத் மாதா கி ஜெய்.